அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்னைக்கு இந்த யூடியூப் வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக நான் போட்ட 3 யூடியூப் வீடியோலையும் நியூ யூடியூபர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. நான் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கெலாம் ஒரு பதிலாக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்படி என்னோடய யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு இன்கம் வாங்கினேன், நான் 2.5 வருஷமாக 1000 வீடியோஸ் எப்படியெல்லாம் வந்தேங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னா YT studio app இல்லாதவங்க அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் நம்ம ஆரம்பிச்சிட்டாவே ப்ளே ஸ்டோரில் போயிட்டு YT studio open பண்ணிட்டா நம்மளோட யூடியூப்னை பற்றி எல்லா விஷயமும், நம்மளோட யூடியூப்னை பற்றி எல்லா விஷயமும் அதில் வருங்க. நமக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபரு, நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, அது எத்தனை பேத்துக்கு அது ரெக்கமெண்ட் ஆகிருக்கு, அதில் எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் மானிட்டேஷன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ டாலர் சேருது அப்படிங்கிறத A to Z வரைக்கும் தெள்ள தெளிவாக YT ஸ்டூடியோவில் பார்க்கலாம். யூடியூப் வச்சுருக்கீங்கன்னா YT studio ஆப்பை வந்து நீங்கள் எல்லாம் ப்ளீஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இது முடிஞ்சிருச்சாங்க. இப்போ பிகினர் யூடியூப்பு நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து வாட்ச் ஹவர்ஸ் பெறத்துக்கு லாங் வீடியோ போட்டால் மட்டும்தாங்க நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் போடுற லாங் வீடியோ வந்து 8 நிமிஷத்துக்கு, அதை நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இதில் அப்படியே ஒரு மொத்தமாக இருக்கணுங்கிறனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரேங்க. அந்த வீடியோ 8 நிமிஷத்துக்கு கரெக்டாக போட்டுக்கிட்டு அது வந்து பிகினர் யூடியூப்னா ஒரு டைம் வச்சுக்கோங்க. இப்போ காலையில் 10 மணியா 10 மணி, மதியம் ஒரு 2 மணியா 2 மணி, சாயந்தரம் 6 மணிக்கு போகிறீங்களா கரெக்டாக 6 மணி. பிகினராக இருக்கனால அந்த டைமை வந்து கீப் அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து அடுத்தடுத்து அது ரெக்கமெண்ட் ஆகும். இப்போ கம்பல்சரி காலையில் நீங்கள் 10 மணிக்கு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக அந்த 10 மணிக்கு பப்ளிஷ் பண்ணிடுங்க. 11 மணிக்குன்னா 11 மணிக்கு பப்ளிஷ் பண்ணிடுங்க. இப்படியே லாங் வீடியோ போட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து சப்ஸ்கிரைபருங்கிறது சீக்கிரம் வந்துடுவாங்க. இங்கே இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் தான் பெரிய பாடு. அது லாங் வீடியோ போட்டு எடுத்ததுக்கப்புறம் மானிட்டேஷன் அப்ளை பண்ண சொல்லி ஒன்று ஒன்றுக்கும் மெயில் வருங்க. நம்ம எதுவுமே வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம், நம்ம எதையுமே தேடி போக வேண்டாம். நம்ம அழகாக ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ண பண்ண யூடியூப்லேருந்து மெயில் அனுப்புவாங்க. நம்ம குரோமு இல்லாட்டி கூகுளில் போயிட்டு நம்மளோட ஐடியா ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஒன்று ஒன்றுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இவ்வளோ ப்ராசஸாக அப்படின்னு நினச்சி பயப்பட தேவையே கிடையாது.
உங்களுக்கு யூடியூப் வீடியோ பற்றி ஒரு ஒரு ப்ராசஸையும் நான் வந்து ப்ராக்டிக்கலாக வாயில் சொல்லியிருக்கேங்க. ஆனால் நீங்கள் வந்து மேனுவலாக ஒரு வீடியோவை பார்த்து உங்களோட ஒரு ஒரு ப்ராசஸையும் கரெக்டாக சூப்பராக ப்ராசஸ் பண்ணிடுங்க.
மானிட்டேஷன் அப்ளைன்னு வரும். அதில் போன உடனே ஒரு 3 ப்ராசஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம சேனலை பூரா அவங்க மேனுவலாக எல்லாம் பார்த்துட்டு ஒரு டிக் கொடுப்பாங்க.
ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுங்க. அதில் வந்து நம்மளோட அட்ரஸ் கேட்பாங்க. உங்கள் நேமை கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துட்டு உங்கள் அட்ரஸையும் கொடுத்துருங்க. 2 நாள் திரும்பிச்சு ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3வது நாள் வந்து டிக் மார்க்கோட மெயில் வருங்க. அது வந்ததுக்கப்புறம் உங்களோட எல்லா வீடியோவுக்குமே நீங்கள் மானிட்டேஷன் ஆன் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு ஒரு வீடியோவுக்கும் தனியாக ஆன் பண்ண வேண்டாங்க. ஒய்டி ஸ்டுடியோவில் மானிட்டேஷன் இருக்கும், அங்கே மட்டும் ஆன் கொடுத்தீங்கன்னா போதும்.
ரெண்டாவது வந்து ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்ல வந்து நம்மளோட அட்ரஸை கொடுக்குறோங்க. நமக்கு வந்து $10 சேர்ந்ததுக்கு அப்புறம் மெயில் வரும், பின் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க அப்படின்ட்டு. அந்த ஆட்சென்ஸ்ல வந்து நம்மளோட அட்ரஸ் இருக்குங்க. நம்ம பேருக்கு அவங்க பின் வெரிஃபிகேஷன் அனுப்பிடுவாங்க. அதுல ஒரு 6 டிஜிட்டல் நம்பர் வருங்க. அந்த ப்ராசஸ்ல போய் நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்ம தான் வந்து அந்த அட்ரஸ்ல இருக்கிறோம், நம்ம தான் யூடியூப் வச்சிருக்கோம், நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் வந்து அந்த பின் வெரிஃபிகேஷன்ல வர டிஜிட்டல் நம்பரு, சரிங்களாங்க. அது எப்போ வரும்னா ஒரு வாரத்துக்குள்ளே நீங்க அப்ளை பண்ணி வந்துருங்க. அது போஸ்ட் மூலியமா தான் வரும். நீங்க உங்க நியர்பை தபால்கார்ட்ட சொல்ல மறந்துடாதீங்க. அதுல வந்து பேன் கார்டு வந்து நம்மளோட ஐடி வெரிஃபிகேஷனுக்கு கொடுக்கணும். அந்த பேன் கார்டை இப்படி வச்சு எடுக்கணும். அதை பிளடர் ஆகக்கூடாது, ஷேக் ஆகக்கூடாது. ஒரு ஒயிட் ஷீட்ல வச்சு எடுங்க. லைட்டு வெளிச்சம் எதுவும் அதில் படக்கூடாது. அது 3 அட்டம்ப்ட் தான். அது வந்து நீங்க கரெக்டாக எடுத்துருங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பேன் கார்டு வந்து ஓகே ஆயிருச்சுங்க. அந்த ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் ஐடி வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சாங்க. அந்த பின் வெரிஃபிகேஷன் நம்மளோட அட்ரஸ்க்கு நம்பர் வந்த உடனே அந்த 6 டிஜிட்டட் வந்து அதில் பண்ணிடணுங்க. அது பண்ணது முடிஞ்சதுக்கு அப்புறம் கூகுள் ஆட்சென்ஸ்ல இருந்து நம்மளோட டாக்குமெண்ட் சப்மிட்மெண்ட் அப்படின்ட்டு கேட்பாங்க. டேக்ஸ் இன்ஃபோ அது வந்து எப்படிங்க, நமக்கு ஒரு பக்கம் டாலர் சேர்ந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் இந்த ப்ராசஸையும் பண்ணிருங்க. அது வந்து எப்படின்னாங்க, நமக்கு வந்து அமெரிக்கால இருந்து நமக்கு பணம் தராங்கங்க. அங்க உள்ள மக்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது டேக்ஸ் பிடிப்பாங்க. நம்ம அந்த யூஎஸ் டேக்ஸ் சப்மிட்மெண்ட் டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணாம இருந்தா நமக்கு 30% பிடிப்பாங்க. நம்ம சப்மிட் பண்ணிட்டோம்னா 5% தான் பிடிப்பாங்க. எனக்கு அந்த 9,478 ரூபாய் டேக்ஸ் போக வந்தது தாங்க. அதனால வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து நான் சப்மிட் பண்ணிட்டேன். நீங்களும் அந்த டாலர் ஒரு பக்கம் சேருதுன்னா அந்த இடத்துல டேக்ஸ் இன்ஃபோன் வரும். உங்க ஐடி வெரிஃபிகேஷன்ல ஒரு 6வது 7வது இடத்துல வரும். அதை போய் பார்த்து அதை கிளிக் பண்ணி அதை சப்மிட் பண்ணிடுங்க. இந்த ஒன்று ஒன்றுக்கும் தெள்ள தெளிவாக யூடியூப்ல வீடியோ இருக்குங்க. நான் பார்த்து பண்ண யூடியூப் சேனல் வந்து YT 360 YouTube சேனலில் மட்டும்தான் நான் பார்த்தேன். அதை பார்த்து தான் ஒரு ஒரு ப்ராசஸும் பண்ணேன். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வருது, எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குன்னு கேட்குறீங்க. அந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்து நீங்களும் ஈஸியாக உங்களோட ஒரு ஒரு வெரிஃபிகேஷனையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுங்க. அது முடிச்சதுக்கப்புறம் பேங்க்கு நமக்கு ஒரு பக்கம் டாலர் சேர்ந்துட்டு இருக்கும். நம்ம ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ணுவோம். சைடு பை சைடு நம்ம வீடியோவும் போட்டுட்டு இருக்க தவற வேண்டாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா அதுவாக அழகாக கொண்டு போகும். நீங்கள் ஒன்றும் வரி பண்ணிக்க வேண்டாம். பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கும் போது சிப்ட் கோடுன்னு ஒன்று கேட்பாங்கங்க. அது வந்து நீங்கள் கூகுளெல்லாம் போய் சர்ச் பண்ண வேண்டாம். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுக்கும் போது கவர்மெண்ட் பேங்க்கு நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் வந்து கம்மியாக பிடிப்பாங்க. ப்ரைவேட்னா டேக்ஸ் வந்து அதிகமாக பிடிப்பாங்க. நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் பேங்க்கு அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா டேக்ஸ் வந்து கம்மியாக பிடிப்பாங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் புக் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு போய் எனக்கு ஆன்லைன் பேமெண்ட் வருது, அதுக்கு சிப்ட் கோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட கேட்டிங்க, அந்த பாஸ்புக்லேயே அழகாக எழுதி கொடுத்துருவாங்க. சிப்ட் கோடு வந்து பேங்க் பாஸ்புக்லேயே அழகாக எழுதி கொடுத்துருவாங்கங்க. நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வெரிஃபிகேஷனில் போய் நீங்கள் சிப்ட் கோடை வந்து அழகாக என்டர் பண்ணிடலாம். சிப்ட் கோடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க, அதை கொடுக்க மறந்துடாதீங்க. பேங்க்ல போய் கேளுங்க, ஈஸியாக கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டிலாம் கிடையாதுங்க. நான் போனேன், வித்த ஒரு செகண்ட்ஸ்குள்ள மேடம் வந்து எனக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது சிப்ட் கோடை மறந்துடாதீங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க ப்ராசஸ். சிப்ட் கோடு கொடுத்துட்டு உங்கள் அட்ரஸ்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, பேங்க் பாஸ்புக்கு நம்பரு, அதுக்கப்புறம் இந்த IFSC code, bank account number எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு பக்கம் டாலர் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு YT ஸ்டூடியோவில் டாலர் இந்த மாதம் சேர்ந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள்ளே தான் நமக்கு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் வரும். அதே மந்த்து 25ஆம் தேதி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அது கிரியேட் ஆயிரும், மெயில் வரும். அதுக்கப்புறம் வித்தன் ஒரு 4-5 டேஸ்க்குள்ளே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் செல்ஃபோன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் போய் உங்களோட யூடியூப் பேமெண்ட்டை எடுத்துக்கலாம். இதில் எது உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.